நல்ல மனமுண்டாம் மாமலரால் நோக்குண்டாம் மேனி நூனடங்காது பூ கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்பார் தமக்கு. சந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுத்து வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுத்து இனி மூன்று தமிழ் மாலை சூட்டி இனி முப்பொழுதும் கற்பனையில் அற்புதமாய் இருக்கும். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழியே, உலகம் போற்றும் உன்னத மொழியே, பண்பு பல கொண்ட பாரத மொழியே, பாரதி போற்றும் நல் காதல் மொழியே, ராஜகலை கொண்ட பரத மொழியே, இலக்கணத்துக்கே இலக்கணம் சொல்லும் இலக்கிய மொழியே, ஏழிசை நாடகம் கொண்ட இனிமை மொழியே, தேவர்கள் போற்றும் தேவ மொழியே, தேவாரம் ரசிக்கும் தெய்வ மொழியே, என் தாய் தமிழே, உனக்கு முத்தாய் முதன்மையாய் இந்த கோவை ஆழ்வார் ஸ்ரீநிதியின் முத்து முத்தான முதல் வணக்கங்கள். எண்ணும் எழுத்தெல்லாம் என் ஏட்டினிலே துவங்க வைத்து கண்ணும் கருத்துமாய் நற்கவி துவங்க வைத்தாய். பண்ணும் இசையுமாய் பாடல் புனைய வைத்து உன் முன்னின்று என் குறைகள் குறைய நிறையாய் அருள்கின்றாய். மூலவனே மூத்தவனே காலமெல்லாம் காத்தருளும் வேலவனின் சோதரனே, என் கரமலர் குவித்தே உன் பதமலர் நினைத்தேன் என்றார். பணிப்போடு எங்கு எப்பணி துவங்கினும் மூலவனை பணிவதே முதற்பணி என எம்பணி சிறக்க அவன் அருளை வேண்டி நிற்கின்றேன்.